Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
திருவள்ளூரில் உள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த சிஎஸ்ஐ கௌடி நினைவாலய தேவாலயத்தில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக சிறப்பு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டத்தில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக அனைத்து தேவாலயங்களிலும் வழிபாட்டு தலங்களிலும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. 2025ஆம் ஆண்டு வரவேற்கும் விதமாக திருவள்ளூர் ஈக்காடு சாலையில் உள்ள 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிஎஸ்ஐ கௌடி நினைவாலய கிறிஸ்தவ தேவாலயத்தில் இரவு முழுவதும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த பிரார்த்தனைகள் புத்தாண்டு மக்களுக்கு ஆசீர்வாதத்தின் ஆண்டாக இருக்க வேண்டும் என்றும், நோய் நொடியில் இருப்பவர்கள் சீக்கிரமாக குணமடைய வேண்டும் என்றும், புதிய வருடம் எல்லா மக்களுக்கும் குடும்பங்களுக்கும் பெரிய ஆசீர்வாதத்தின் ஆண்டாக இருக்க வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதிய வருடத்தில் பிரவேசிக்கின்ற நாம் பாக்கியமானவர்கள் என்றும் ஒவ்வொருக்கொருவர் கரங்களை கொடுத்து கொண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த சிறப்பு ஆராதனைகள் கிறிஸ்தவ பெருமக்கள் புத்தாடை அணிந்து மகிழ்ச்சியுடன் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.